ரசிகனே என் அருகில் வா, ரசிகனே என் அருகில் வா, ரசிக்கவா.
அன்பு இசை ரசிகர்களே, காலத்தை உறைய வைக்கும் காவிய பாடல்களை பேசும் இந்த பயணத்தில் நாம் இன்று செல்லவிருப்பது 1976 ஆம் ஆண்டுக்கு. அன்னக்கிளி திரைப்படத்தின் வெற்றிக்குப் பிறகு இளையராஜா என்ற சூறாவளி தமிழ் இசையை ஆட்கொண்ட நேரம் அது. அவர் இசையமைத்த பாலூத்தி வளர்த்த கிளி திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த பாடல் நான் பேச வந்தேன். இந்த பாடல் வெறும் மெல்லிசை மட்டுமல்ல, இது தமிழ் சினிமாவில் இரண்டு மாபெரும் ஜாம்பவான்களின் இணைவுக்கு வித்திட்ட தொடக்க புள்ளி. காதலின் ஆழத்தையும் வார்த்தைகளால் சொல்ல முடியாத ஏக்கத்தையும் மூலமே பேச வைத்த இளையராஜாவின் மைண்ட் ப்ளோவிங் மியூசிக்கை இன்று ஆழமாக ஆராய்வோம். இந்த பாடலின் பின்னணியில் இருக்கும் தனித்துவமான செய்தி என்னவென்றால், இது தமிழ் திரையிசையின் மிக முக்கியமான வரலாற்று நிகழ்வுகளில் ஒன்று. ஆம், பின்னணி பாடகர் எஸ்.பி. பாலசுப்பிரமணியம் அவர்கள் இசைஞானி இளையராஜாவுக்கு பாடிய முதல் பாடல் இதுதான். 76இல் இளையராஜா தன் இரண்டாவது திரைப்படமான பாலூட்டி வளர்த்த கிளிக்கு இசையமைத்துக் கொண்டிருந்த போது அவர் அமைத்திருந்த இந்த மென்மையான மெலடிக்கு வேறு ஒரு பாடகரை கூட யோசிக்காமல் SPBயின் குரல் பொருத்தமாக இருக்கும் என முடிவு செய்தார். இன்று உலகமே கொண்டாடும் இந்த இரண்டு இசை துருவங்களின் வெற்றி கூட்டணி இந்த பாடலின் மூலம்தான் ஆரம்பமானது. இந்த முதல் சங்கமமே இத்தனை ஆழமாகவும் மென்மையாகவும் அமைந்ததால்தான் இவர்களின் கூட்டணி 1000 பாடல்களை தாண்டி சகாப்தமாக நிலைத்து நின்றது. இந்த பாடல் நடிகர்கள் விஜயகுமார் மற்றும் ஸ்ரீப்ரியா மீது படமாக்கப்பட்டது. இதை இயக்கியவர் தேவராஜ் மோகன். ஆனால் இதன் காட்சி அமைப்பு மிக தனித்துவமானது. இந்த பாடலில் நடிகர்கள் யாரும் வாயசைத்து பாடமாட்டார்கள். No lip-sync. அவர்கள் இருவரும் அருகருகே அமர்ந்திருப்பார்கள். அவர்கள் இதயத்தில் கொட்டும் வார்த்தைகள் ஏராளம். ஆனால் வெளியே எதுவும் பேசத் தெரியாமல் மனதுக்குள் ஏக்கத்தோடு பேசிக்கொள்வார்கள். இந்த காட்சி காதலின் மௌனமான ஏக்கத்தை கச்சிதமாக பதிவு செய்தது. கண்கள் பேசும், இதயம் துடிக்கும், ஆனால் வார்த்தை வராது. அந்த மௌனத்தின் அழகை இந்த பாடல் முழுமையாக ஆக்கிரமித்திருக்கும். இந்த மௌனத்தை இளையராஜாவும் கண்ணதாசனும் சேர்ந்து இசையாக்கினார்கள். இந்த பாடலின் வரிகளை எழுதியவர் அமரர் கவிஞர் கண்ணதாசன். பேச்சற்ற காதலர்களின் மனதின் நிலையை அவர் கவிதை மூலம் துல்லியமாக வெளிப்படுத்தினார். பல்லவியில் நான் பேச வந்தேன், சொல்லத்தான் ஓர் வார்த்தை இல்லை என்று இரண்டு காதலர்களும் பேசிக்கொள்வது வார்த்தைகள் தேடி காத்திருக்கும் ஒரு காதலின் உணர்வை அப்படியே படம் பிடிக்கும். இதேபோல் சரணத்தில் கவிஞர் பயன்படுத்தும் இரட்டை கிளவிச் சொற்கள் அசாதாரணமானவை.
ஏழிசை ஆடும் இமைகள் இரண்டும் படபட படவென வரும் பாவங்கள்.
ஆலிலை மீது தழுவிடும் காற்று சல சல சலவென வரும் கீதங்கள்.
காதலின் பரவசத்தால் கண்கள் படபடப்பதையும் அதன் மென்மையை தழுவும் காற்று சலசலப்பதையும் இரட்டை கிளவியால் வர்ணித்து அந்த உணர்வுக்கு தாளத்தை கொடுத்திருக்கிறார். குலமகள் நாணமுடன் வரும்போது மௌனமே இறைவன் தூது. நாணம் பேச தடை விதிக்கும் போது மௌனமே காதலை கடத்தும் தூதுவன் என்று கவிஞர் முடிப்பது இந்த வரிகளின் சிகரமாகும். காதலின் தொல்லையை சிறுகதை ஓர் நாள் தொடர்கதையானால் அதுதான் ஆனந்த எல்லை என்று முடிப்பது திருமணத்தின் மீதுள்ள ஆசையை அழகாக வெளிப்படுத்துகிறது. இந்த இடத்தில்தான் இளையராஜாவின் இசை நுண்ணறிவு இந்த பாடலை ஒரு மைண்ட் ப்ளோவிங் கிளாசிக்காக மாற்றியது. இந்த பாடல் பெரும்பாலும் காமாஸ் என்ற ராகத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த ராகம் சிங்கார ரசத்தை வெளிப்படுத்த ஏற்றது. இளையராஜா இந்த ராகத்தின் இயல்பான மென்மையை முழுமையாக பயன்படுத்தி காதலர்களின் ஏக்கத்தை தன் இசையால் நிரப்பினார். மௌனத்திற்கான இசை. காதலர்கள் வாயசைத்து பாடாததால் பின்னணி இசையே அவர்களின் உணர்வுகளை பேச வேண்டும். இதற்காக அவர் மென்மையான அக்கூஸ்டிக் கிட்டார், பேஸ் மற்றும் ஸ்ட்ரிங்ஸ் செக்ஷனை பயன்படுத்தினார். எம்பலிஷ்மெண்ட்ஸ், குறிப்பாக கவிஞர் கண்ணதாசன் வரிகளான சொல் என கண்ணும் மற்றும் நில் என நெஞ்சும் போன்ற வரிகளுக்கு பிறகு இளையராஜா ஒரு சில நொடிகள் மட்டுமே நீடிக்கும் மெல்லிய இசை துணுக்குகளை எம்பலிஷ்மெண்ட்ஸ், ஃபில்ஸ் ஈட்டிருப்பார். இந்த துணுக்குகள் காதலர்களின் மனதின் தடுமாற்றத்தையும் திடீர் ஆசையையும் கேள்விகளையும் இசையால் கேட்டுச் செல்லும். இதுதான் இளையராஜாவின் இசை சாமர்த்தியம். SPB மெல்லிய குரல் மற்றும் எஸ். janaki யின் தேன் குரல் இரண்டும் இணைந்து இந்த பாடலுக்கு ஒரு தெய்வீகமான உணர்வை கொடுத்தன. நான் பேச வந்தேன் பாடல் இளையராஜாவின் ஆரம்ப காலத்திலேயே அவர் எத்தகைய ஆழமான மெலடிகளுக்கும் பாரம்பரிய ராகங்களுக்கும் திரையிசையில் உயிர் கொடுக்க முடியும் என்பதை நிரூபித்தது. இது ஒரு காதல் பாடலாக மட்டுமல்லாமல் காதலில் மௌனம் பேசும் மொழியை பதிவு செய்த ஒரு ஆவணப் பாடலாகவும் நிலை பெற்றது. SPB இளையராஜா கூட்டணியின் முதல் பாடல் இது. இதுவே பின்னாளில் அவர்கள் இணைந்து 1000 பாடல்கள் பாடப்போகும் இசை பயணத்தின் முதல் படியாகும். அமைதியான இரவு நேரங்களில் கேட்க இனிமையான பாடல்களை தேடுபவர்களின் முதல் தேர்வாக இந்த பாடல் இன்று வரை நீடிக்கிறது. ஒரு வார்த்தை கூட பேசாமல் 1000 கவிதைகளை பேசும் இந்த பாடல் காலத்தால் அழியாத இசைஞானியின் அற்புதமான கலைப்படைப்பு.
SPB மற்றும் இளையராஜா கூட்டணியில் உங்களுக்கு மிகவும் பிடித்த பாடல் எது? கமெண்டில் பகிர்ந்து உங்கள் காதலை வெளிப்படுத்துங்கள். இந்த முழு பாடல்களையும் கேட்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யுங்கள். மீண்டும் ஒரு இனிய இசை பயணத்தில் சந்திப்போம். நன்றி.
என் அருகில் வா ரசிகனே, என் அருகில் வா ரசிக்கவா.